72,000 நாடிகள் அல்லது சக்தி குழாய்கள் கொண்டு உடல் முழுவதும் இந்த சக்தி வடிவம் வடிவமைக்கப்படுகிறது. இந்த சக்தி குழாய்கள் அனைத்தும் உச்சந்தலையிலிருந்துதான் தொடங்குகின்றன. இந்த பகுதியை பிரம்மரந்திரம் என்றும் கூறுவர். இந்த சக்தி குழாய்கள் நம்முடைய உடல் முழுவதும் செடிகள், வேர்கள் மற்றும் இளம் கிளைகள் போல பரவி கிடக்கும். சக்தி வடிவம் நம் வாழ்க்கையின் அடிப்படை வடிவம். சக்தி வடிவம் தான் நம்முடைய எல்லா செயல்களுக்கும் மூல காரணம். ஏன் நாம் வாழ்வதற்கும் அதுதான் மூலம். நம்முடைய சக்தி வடிவம் ஆழ்ந்த உறக்கத்திலும் தியானத்திலும் பிரபஞ்ச சக்தியை பெறுகிறது. இந்த சக்தியைத்தான் நமது உடலும் மனமும் தனது அன்றாட பணிகளான பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் யோசிப்பதற்கும் மற்ற செயல்களுக்கும் பயன்படுத்திக் கொள்கிறது. இந்த செயல்கள் அனைத்தும் நாம் பெற்றுக்கொள்ளும் பிரபஞ்ச சக்தியின் அடிப்படையில் வைத்துத்தான் நடைபெறுகிறது. நமக்குள் நாம் பெற்றுக்கொள்ளும் பிரபஞ்ச சக்தியின் அளவு நமது எண்ணங்களை பொறுத்ததுதான். எண்ணங்கள் அதிகமாக இருந்தால் பிரபஞ்ச சக்தி பாயும் அளவு குறைக்கப்படுகிறது. நமது எண்ணங்கள் தான் பிரபஞ்ச சக்தியின் பாய்ச்சலுக்கு தடுப்புச் சுவர் போடுகிறது. பிரபஞ்ச சக்தியின் வருகை குறைய குறைய நமது நாடிகள் அல்லது சக்தி குழாய்கள் பழுதடைகிறது. இதன் காரணமாக புலப்படாத வெற்றிடம் நம் சக்தி வடிவத்தில் தோன்றுகிறது. இது நாளடைவில் நம்முடைய உடலில் நோயாக மாறும். மொத்தத்தில் நம்முடைய உடலில் தோன்றும் அனைத்து நோய்களுக்கும் மூல காரணம் நம் உடலில் போதிய அளவு பிரபஞ்ச சக்தி இல்லாததுதான்.
தியானத்தின் மூலம் அபரிவிதமான பிரபஞ்ச சக்தியை நாம் பெறுவோம். இந்த சக்தி சக்தி குழாய்கள் மூலம் நம்முடைய சக்தி வடிவம் முழுவதும் பாய்கிறது. அதிகமாக பாயும் பிரபஞ்ச சக்தி நம்முடைய சக்தி குழாய்களை சுத்தப்படுத்தி அதற்குள் ஏற்பட்டிருக்கும் வெற்றிடத்தை தகர்த்தெறிகிறது. நமது வெற்றிடங்கள் சுத்தப்படுத்தப்பட்டால் நம் நோய்களிலிருந்து நாம் வெளிவரலாம். அபரிவிதமான பிரபஞ்ச சக்தி நம் பிரம்மரந்திரத்தில் பாயும் பொழுது நம் தலைப்பகுதியில் ஒரு அழுத்தத்தை உணரலாம், அல்லது நம் உடல் முழுவதும் பாரமாகி விடுகிறது. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் உள்ள சக்தி குழாய்கள் சுத்தப்படுத்தப்படும் பொழுது அந்த குறிப்பிட்ட பகுதியில் ஒருவித அரிப்புத்தன்மையோ வலியோ ஏற்படக்கூடும். சில சமயங்களில் உடலின் பல்வேறு பகுதிகளில் நமக்கு வலி ஏற்படும். இந்த வலிகளுக்கு எந்தவித மருந்தும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மேலும் அதிகமான தியானம் மேற்கொள்வதன் மூலம் இந்த வலிகள் காணாமல் போகும். தியானத்தின் மூலம் நாம் அதிக பிரபஞ்ச சக்தியை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள நம்முடைய உடல் உபாதைகளிலிருந்தும் மன அழுத்தத்திலிருந்தும் நாம் வெளிவரலாம். நாம் இதுவரை பார்த்து வந்ததை மீண்டும் ஒரு முறை அலசுவோம். தியானம் ஆன்மாவுக்குள் செல்லும் பயணம். இதற்காக நாம் நம் மனம் மற்றும் உடலை கடந்து செல்ல வேண்டும். வசதியான முறையில் உட்கார்ந்து கொண்டால் நம் உடல் முற்றிலுமாக சகஜ நிலையில் இருக்கும். இதன் மூலமாக நம்முடைய உள்ளுணர்வை கடந்த நிலைக்கு செல்லலாம். நம்முடைய மூச்சுக்காற்றை கவனிப்பதன் மூலம் நம் எண்ணங்களை கடந்து செல்லலாம். நம் உடலும் மனமும் கடந்து அடுத்த நிலைக்கு செல்லும் பொழுது பிரபஞ்ச சக்தி நமக்குள் பாயும். பிரபஞ்ச சக்தி நம் உடலில் உள்ள உபாதைகளை களையெடுக்கும். இதன் காரணமாக மருத்துவத்தின் உதவியின்றி நாம் ஆரோக்கியமாக வாழலாம். பிரபஞ்ச சக்தி அதிகம் பெறுவதன் மூலம் நமது மனதுக்குள் ஒளிந்திருக்கும் அழுத்தத்திலிருந்தும் படபடப்பிலிருந்தும் விடுபடலாம். தியானம் செய்வதை நாம் அதிகரிக்க அதிகரிக்க மனம் சாந்தமடையும். பல புதிய இடங்கள் கிடைக்கப் பெறும். இதன் மூலம் நமது ஞாபகத்திறனும் அதிகரிக்கும்.
தியானம் செய்வதை நாம் அதிகரிக்க அதிகரிக்க நமது புரிதலின் அளவு அதிகரிக்கும். ஒருவருக்கும் மற்றொருவருக்குமான உறவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தியானம் நமது குடும்ப வாழ்வின் சுகங்களை அதிகரிக்கும். மனதில் அமைதி பிறக்கும். திடமான உடல் நிலையையும் நிம்மதியையும் தியானம் பெற்றுத்தரும். நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்க தியானம் உதவும். இந்த அதிசயங்களை பெறவும் மேலும் கிடைக்கவும் தியானம் அனுதினமும் மேற்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் அமர்ந்து கொண்டு தியானிக்கலாம். ஒரு நாளின் எந்த நேரத்திலும் தியானம் செய்யலாம். பயணத்தின் பொழுது கூட. தன்னுடைய வயதை ஒத்த நேரத்திற்கு தியானம் மேற்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு 30 வயது மனிதர் தியானம் செய்ய வேண்டுமானால் குறைந்தபட்சம் 30 நிமிடங்களாவது தொடர்ந்து தியானிக்க வேண்டும். தியானம் செய்ய குடும்ப வாழ்க்கையிலிருந்து விலகிட வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. ஒவ்வொருவரும் தியானம் செய்ய வேண்டும். சிறுவர்கள்தான் தியானத்தில் சிறந்தவர்கள். 5 வயதிலிருந்து அவர்கள் தியானம் செய்யலாம். தியானம் பழகுவதற்காக ஒரு குருவையோ அல்லது ஒரு ஆசானையோ தேடிப் போக வேண்டிய அவசியமில்லை. உங்களுக்குள்ளேயே ஒரு குரு, ஒரு ஆசான் வீற்றிருக்கிறார். உங்கள் சுவாசம்தான் உங்கள் குரு, உங்கள் சுவாசம்தான் உங்கள் ஆசான். இது அனைவருக்கும் பொருந்தும்.